இருபத்தி ஒன்றாவதாக எம்பிரான் குலச்சிறை நாயனார் பாண்டிய நாட்டின் அமைச்சராக இருந்து சைவத்தை காத்தவர். இருபத்தி இரண்டாவதாக எம்பிரான் பெருமிழலை குறும்ப நாயனார் சிவனடியாருக்கு வேண்டியது அளித்து உதவி புரிபவர். சுந்தரருடன் கைலை சென்றவர். இருபத்தி மூன்றாவதாக எம்பிராட்டி காரைக்கால் அம்மையார் இறைவனின் அருளால் கணவருக்காக மாம்பழம் வரவழைத்தார். பின் இறைவனை துடிக்க பேய் வேடம் எடுத்தவர். சிவபெருமானார் அம்மையே என்று அன்புடன் அழைக்கப் பெற்றவர். அறுபத்து மூவருள் அமரும் பாக்கியம் பெற்ற ஒரே அம்மையார் ஆவார். இருபத்து நான்காவதாக எம்பிரான் அப்பூதி அடிகள் நாயனார். எம்பிரான் திருநாவுக்கரசரின் பெயரில் பற்பல தொண்டுகள் புரிந்தவர். தன் மகன் பாம்பால் கடியுண்ட போதிலும் திருநாவுக்கரசரின் உணவு உபசரிப்பு பாதிக்கப்படக்கூடாது என்ற அச்சத்தால் இறந்த மகனை மறைத்து வைத்தவர். பின் இறந்த மகனை சிவன் அருளால் உயிர் பெற்ற செய்தவர். இருபத்தி ஐந்தாவதாக எம்பிரான் திருநீல நக்க நாயனார். திரு சாத்தமங்கை அவயந்தி ஆலயத்தில் சிவலிங்கத்தின் மீது உள்ள சிலந்தியை ஊதிய மனைவியை கடிந்து ஏசியவர். ஈசன் கனவில் காட்சியளித்தது. அவ்வாறு அருள் புரிய பெற்றவர். இருபத்தி ஆறாவதாக நமிநந்தி அடிகள் நாயனார். ஈசன் அருளால் தண்ணீரால் விளக்கு ஏற்றி அற்புதம் நிகழ்த்தியவர். இருபத்தி எட்டாவதாக எம்பிரான் திருஞான சம்பந்த நாயனார். ஞான குழந்தை பல அற்புதங்கள் செய்தவர். பார்வதி அம்மையிடம் ஞானப்பால் உண்ட பேறு பெற்றவர். அப்பர் பெருமானால் மிகவும் போற்றப்பட்டவர். சமணர்களை வென்று சைவம் தழைக்கச் செய்தவர். இருபத்தி எட்டாவதாக எம்பிரான் ஏயர்கோன் கலிக்காம நாயனார். இறைவனை தூதுவராய் அனுப்பிய எம்பிரான் சுந்தரமூர்த்தி நாயனாரிடம் கடிந்து பேசியதால் சூளை நோய் பெற்றார். பின் சிவன் அருளால் நோய் நீக்கப்பட்டவர். இருபத்து ஒன்பதாவதாக எம்பிரான் திருமூல நாயனார். திருமந்திரம் பாடியவர். நந்தியம்பெருமானின் மாணாக்கர். சித்தர். விடந்தீண்டி மூலன் என்பவர் இறந்தார். இதனால் பசுக்கள் துயரம் கொண்டன. பசுவின் துயரம் தீர்க்க மூலன் உடலில் புகுந்து பசுக்களை பாதுகாத்தவர். முப்பதாவதாக எம்பிரான் தண்டியடிகள் நாயனார். கண் குருடாக இருந்தாலும் சமுதாய நோக்கம் கொண்டு குளம் தோண்டியவர். சமணர்கள் சவால் விட சிவ அருளால் கண் பார்வை மீண்டும் பெற்றவர். சமணர்கள் பார்வை இழக்கச் செய்தனர். இவ்வாறு பெருமானின் அருளை பெற்றவர். இருபத்தி